ஆனந்தமடைவீர் அன்றாடம் வாழ்வில் நிகழ்ச்சியில் என்னோடு சேர்ந்து கொண்டதற்காக நன்றி. எங்கள் நிகழ்ச்சியில் ஆனந்தமடைவீர்கள் என்றும் இதனால் ஆனந்தமாய் வாழ கற்றுக்கொள்வீர்கள் என்று நான் எதிர்பார்த்து ஜெபிக்கின்றேன். பரிசோதனைகளில் இருந்து தப்பிப்பது அல்ல, அவற்றில் ஜெயம் எடுப்பதே நம்முடைய லட்சியங்களில் ஒன்றாக இருக்க வேண்டும். இதை யோசித்து பாருங்கள். நமக்கு அசௌகரியமாக இருக்கிற அனைத்தும் அகன்றுவிட விரும்புகின்றோம். ஆனால் சிலவற்றை சகித்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் கற்றுக்கொள்ள முடியும். இன்றைய செய்திக்கு சாண்டியாகோ கலிபோர்னியாவுக்கு செல்வோம். வசனம் 12, பிரியமானவரே, உங்களை சோதிக்கவும் பரீட்சிக்கவும் படியாக உங்கள் நடுவில் பற்றி எரிகிற இந்த அக்கினியை குறித்து வியப்படைந்து ஏதோ புதுமை என்று பயந்து திகைக்காமல் இருங்கள். எனக்கு இது நடக்கிறது என்னால நம்ப முடியலையே. என்ன நடக்குது? என்னதான் நடக்குது? என்னால நம்ப முடியலையே. எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவரே? அதில் என்ன தவறு? இதுவே பிறருக்கு நடந்தால் அவர்களை தட்டி கொடுத்து விசுவாசமாய் இருங்கள் என்று சொல்லுகின்றோம். தேவனை விசுவாசியுங்கள், தேவனை நம்புங்கள். ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, துதி பலிகளை செலுத்துவோம். நமக்கு பிரச்சனை வந்தால் அப்படியே ஐயோ தேவனே. உங்களுக்கு தேவைப்படாவிட்டாலும் எனக்கு போதித்துக் கொள்வேன், எனக்கு தேவை. வசனம் 13, கிறிஸ்துவின் பாடுகளுக்கு பங்காளிகள் ஆனதால் களி கூறுங்கள். யாக்கோபு கொடுத்த செய்தியை பேதுரு கொடுக்கிறார். கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களி கூறும்படி சோதனையில் சந்தோஷப்படுங்கள். ரோமர் 8 சொல்வதென்ன? தேவனுடைய மகிமையில் பங்காளிகளாக விரும்பினால் அவரது பாடுகளிலும் உடன்படத்தக்கதாய் அவருடைய சுதந்திரவாளிகளாக இருக்கிறோம். பாடுகளை அனுபவித்து கடந்து வர வேண்டும். விடுதலைக்கு குறுக்கு வழியே இல்லை. சோதனைகள் அடிக்கடி வரும். அவைகளில் தேர்ச்சி பெறுவதே முன்னேற்றத்திற்கான வழியாகும். அதில் தோற்றுவிட்டால் அந்த பரீட்சையை நாம் மீண்டும் சந்திக்க வேண்டும். ஒரு வாரத்தில் வரும் பரீட்சையை எண்ணி பாருங்கள், ஆச்சரியமடைவீர்கள். வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிவீர்கள். காரியங்களை நீங்கள் எப்படியாக பார்க்க வேண்டும். நான் சோதிக்கப்படுகிறேன், இந்த முறை ஜெயித்து விடுவேன் பிசாசே.
இந்த வெளிப்பாட்டை நீங்கள் அறிந்தால் உண்மையில் வேடிக்கையாகிவிடும். உண்மையை சொல்கிறேன், ஒரு வெளிப்பாட்டை பெறும்போது அது வேடிக்கையாகிவிடும். சில வருடத்திற்கு முன் தேவன் என்னோடு இடைப்பட்ட போது, இப்போதும் இடைப்படுகிறார். இந்த காரியத்தில் பிரச்சனை இருந்தபோது தேவிடம் பல வாக்குவாதங்களும் எதிர்த்து பேசுவதும் நான் தான் சரி என்று விதண்டாவாதம் செய்வதும் தவறு என்றும் அடக்கமான மனைவியாக இருக்க வேண்டும் என்றும் அனைத்தையும் என் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முயலாமல் இருக்க வேண்டும் என்றும் தேவன் உணர்த்தினார். இவைகளை குறித்து தேவன் உங்களுக்கு உணர்த்தியிருக்கிறாரா? வாக்குவாதத்தில் என்னுடைய வார்த்தை தான் இறுதியான வார்த்தையாக இல்லை என்றால் என்னால் தாங்கவே முடியாது. ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் இறுதியாக நான் தான் பேசிவிட்டு அறையை விட்டு வெளியேறி விடுவேன். அப்போதுதான் ஜெயித்ததை போலிருக்கும். தேவன் கண்டிக்கும் போது நாம் நம் மனதின் ஆழத்தில் அதை பற்றி சிந்தித்துக் கொண்டே வெளியேயும் சென்று விடுவோம். நான் அப்படி செய்தேன், திரும்பி சென்று விடுவேன். பிறகு தேவன் சொன்னார், ஜாய்ஸ், அடங்கி இருத்தல் என்பது ஒரு செயல் அல்ல, அது சுபாவமாயிருக்க வேண்டும். இருதயத்தின் சுபாவம். அப்படி நான் உணர்ந்தது நினைவிருக்கிறது. நாம் விரும்பாத, நாம் ஒத்துக்கொள்ளாத ஒன்றை யாராவது சொல்லும்போது நீங்கள் விரும்பாத ஒன்றை செய்ய வேண்டும் என்று பிறர் எதிர்பார்த்தால் ஒரு விதமான எரிச்சல் எங்கிருந்தோ உள்ளே இருந்து வெளியே வரும். அது வருவதை நாம் உணர்வோம். அது நம் வாய்க்கு வருவதற்கு முன்பாக அதை அடக்குவது மிக முக்கியமானது. அது அப்படியே எழும்பிக் கொண்டே இருக்கும். எங்கள் முதல் வீட்டிலே ஒரு சமயம் சமையல் அறையிலே நின்று கொண்டிருந்தோம். தேவன் என்னை உணர்த்தி கொண்டிருந்தார். தேவிடம் நான் பேசும் விதத்திலும் அதிகமான அர்த்தமற்ற காரியத்திற்காக தேவையே இல்லாமல் வாக்குவாதம் செய்ய வேண்டாம் என்று உணர்த்தினார். டிவி தொடரில் யார் நடித்தார்கள், கடைக்கு எந்த வழியில் செல்வது போன்ற அற்ப காரியங்களில் எல்லாம் வாக்குவாதம் தான். இந்த வழியில் தான் போக வேண்டும், இல்லை இல்லை இப்படித்தான் போகணும், அது மிக சுற்று வழியாகும், சுற்று வழியாக இருக்கட்டுமே, வாயை மூடிக்கொண்டு அமைதியாக வா. அற்ப காரியம், அறியாமையின் முரண்பாடுகளில் மதியீன கேள்வியினால் சண்டை வரும் என்கிறார் தீமோத்தேயு. முட்டாள்தனம், சரியா? நான் சமையலறையில் நின்று கொண்டிருந்தேன். நன்றாக தெரிந்தது, இங்கிருந்து ஏதோ ஒன்று நமக்கு எதிராக வருவதைப் போல இருந்தது. தேவனோ நமக்குள்ளே இருந்து கொண்டு நல்லதை மட்டுமே செய்யும்படி தூண்டிக்கொண்டே இருக்கின்றார். மௌனமாயிரு, அமைதலாயிரு, ஒன்னும் பேசாது, அமைதலாயிரு, அறையை விட்டு வெளியேறு, மௌனமாயிரு.
கிறிஸ்தவர்களாக இருந்தால் இது நமக்கு புரியும். உங்களுக்குள்ளே இயேசுவை வைத்திராவிட்டால் நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் என்ற தூண்டுதல் நமக்குள் இருந்து நம்மை உந்துவது இல்லை. எனவேதான் நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது, நான் இதை தவறாக சொல்லவில்லை, ஆனால் இயேசுவை உங்களுடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிறகு வேதம் வாசிக்க துவங்கிய பின் சில விஷயங்களில் மோசமான நிலையையும் அனுபவிக்க சூழ்நிலை நமக்கு நேரிடும். அனைத்திலும் அல்ல, ஏனென்றால் பரலோகம் போகிறோம் என்ற சமாதானம் இருக்கும், நாம் முன்னேறிக் கொண்டு இருக்கிறோம் என்ற சமாதானமும் இருக்கும். கிறிஸ்துவே நம்மில் இருக்கிறார். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று இதுவரை உங்கள் இஷ்டம் போல் நீங்கள் செய்து வந்த காரியத்தை செய்ய வேண்டாம் என்று திடீரென்று உணர்த்தப்படுவீர்கள். புரிகின்றதா? நான் இப்படி யோசித்தேன், அறையில் இருந்து வெளியே சென்று இதில் வெற்றி பெற வேண்டும், இல்லையேல் இந்த சோதனை மீண்டும் வரும். அதிக கோபம், முற்றத்திற்கு ஓடினேன், பாத்ரூமுக்கு சென்று அடைத்துக் கொண்டேன், துண்டை எடுத்து முகத்தை அப்படியே மூடிக்கொண்டேன். ஒரு சகோதரிக்கு இது புரிகிறது. ஒரு சிலருக்கு இது விகற்பமாக தோன்றலாம். ஆனால் சரியானதை செய்ய நிர்ணயம் செய்திருப்பீர்கள் என்றால் இது போலவே செயல்படுவீர்கள். பிசாசுக்காக எதை எதையோ நாம் செய்திருக்கிறோமே, தேவனுக்காக தீவிரமாக செயல்பட முயல்வோம். பரீட்சையில் மெய்யான சுபாவம் வெளிப்படும். <laughs> யாக்கோபு 1ஆம் அதிகாரத்தை மறுபடியும் நாம் எடுத்துக்கொள்வோம். வசனம் 3, சந்தோஷமாக எண்ணுங்கள் சகோதரரே, மகிழ்ச்சியானதாய் இதை கருதுங்கள். சந்தோஷமாக எண்ணுங்கள் என்றால் சந்தோஷப்படுங்கள் என்ற அர்த்தமல்ல. எண்ணு, கணக்கிடுதல், அதாவது இறுதி பதில் வரும் வரை இதை இப்படி நினைத்துக்கொள். மகிழ்ச்சியானதாய் எண்ணு என்பது மகிழ்ச்சியாய் இரு என்பதல்ல, ஆனால் அதன் இறுதி பதிலை பார்க்க முன் வருவதாகும். இறுதி பதிலுக்காக இப்போது வரும் சோதனையும் அனுபவிக்க முன் வருவதாகும். வேதம் சொல்கிறது, மறுபக்கத்தில் தமக்கு கிடைக்கப் போகும் பரிசின் சந்தோஷத்தினால் சிலுவையின் அவமானத்தையும் இயேசு மிக அற்பமாக எண்ணினார். இது மிக அருமையானது. பொருட்படுத்தவில்லை சம்பவித்ததை, மாபெரும் வெற்றி கிடைப்பதை அறிந்து இருந்ததினால் அதை சகித்துக் கொண்டார். இயேசு இப்படி சொல்லியிருந்தால் நான் அதை அனுபவிக்க மாட்டேன். ஒன்றை சொல்கிறேன், இன்று ஒரு வெளிப்பாட்டை கொடுக்கின்றேன். வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத பாடுகளை நீங்கள் அனுபவிக்க நேரிடலாம். உங்களை மற்றவர்களுக்கு பிரயோஜனமாய் பயன்படுத்தும் படிக்காக தேவன் உங்களில் கிரியை செய்கின்றார்.
தேவன் இன்னும் பலரில் எதிர்பார்க்கிறார். தியாகமாய் வாழவும் பிறர் வாழ்வில் பயன்படும் படிக்கு நம் சுயத்திற்கு சாகவும். இயேசு அனுபவித்த அனைத்தும் தமக்காக அவர் பாடுபடவே இல்லை, நமக்காக சகித்தார். நான் நன்கு அறிவேன், சில பாடுகளை நான் அடைய தேவன் அனுமதிப்பார். மற்றவர்களை அவர் விடுவித்ததை போன்று அசாதாரண விதமாக என்னை விடுவிப்பதும் இல்லை. அப்படியே மற்றவர்கள் பாடுகள் அனுபவிக்கும் நேரத்தில் நான் உதவவே இவைகளை நான் அனுபவிக்க நேர்ந்தது. ஏனென்றால் இதற்காகவே தேவன் என்னை அழைத்தார். தேவன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் முழு படமும் பிறகு தெரிய வரும். அதை எடுத்து என்கிட்ட கொடுங்க. இது ஒன்றும் சிறந்த உதாரணம் அல்ல. கையினால் நெய்யப்பட்ட துணி ஒன்று இருக்கும். பார்ப்பதற்கு ஒரு பக்கத்தில் அழுக்கு படிந்ததாக தெரியும். மறுபக்கத்தை திருப்பி பார்த்தால் அழகான படம் இருக்கும். நம் வாழ்க்கையின் உபத்திரவங்களும் இது போன்றவைகள்தான். ஒவ்வொரு நூலாக நெய்ய வேண்டும். அதிலே ஒன்றுமே நமக்கு புரிவதில்லை. ஆனால் இறுதியில் என்ன நடக்கிறது என்றால், <laughs> 28 வருடங்களுக்கு முன் தேவன் என்னோடு இடைப்பட்டு என்னை கண்டித்து என்னை உணர்த்தி சீர்பொருந்தி கொண்டிருந்த போது நான் மற்றவர்களை கவனிப்பேன். நான் செய்த அதே காரியத்தை அவர்களும் செய்வார்கள். ஆனால் தேவன் அவர்களை கண்டுகொள்ளாததை போல தெரியும். அதை செய்து கொண்டே இருப்பார்கள். ஒரே இரவில் தேவனுடைய புகைப்பழக்கத்தை தேவன் அகற்றினார். ஆனால் நானோ மீள முடியவில்லை. நான் அதிகமாக கோபப்படுவேன். தேவ் சொன்னார், ஒன்று தெரியுமா, நான் இதை குறித்து கவலைப்பட மாட்டேன் என்று முடிவெடுத்து விட்டேன். பாரத்தை வைத்துவிட்டு அந்த ஆசையை தேவன் எடுத்து போடும் வரை புகைக்கப் போகிறேன். அடுத்த நாளே அவர் இப்படி சொன்னார், புகைப்பிடிக்கும் ஆசையே இல்லாமல் போய்விட்டது. நான் உங்களிடம் பொய் சொல்லவில்லை, உண்மையை சொல்லுகிறேன். சரி, ஆனால் எனக்கு ஐயோ ஆண்டவரே சாகிறேனே, சிகரெட் வேண்டுமே, சிகரெட் வேண்டுமே. குப்பை தொட்டியில் தேடுகிறேன், பாக்கெட்டில் தேடுகிறேன். சிறு சிகரெட் துண்டு கிடைத்தாலும் மறைத்துக் கொண்டு அதை புகைக்க முயல்வேன். அது தவறு என்று தேவன் உணர்த்துவார். சரி, ஆண்டவரை விட்டு விடுகிறேன், கழிவறையில் போட்டு விடுகிறேன் என்பேன். அப்பொழுது நான் ஒரு ஆவி நிறைந்த தேவ வார்த்தை நிறைந்த ஆலயத்திற்கு செல்வேன். அப்போதும் புகைப்பழக்கம் எனக்கு இருந்தது. ஆலயம் முடிந்தவுடன் காரில் மறைந்து படுத்துக்கொண்டு புகைப்பிடிப்பேன். ஃபெய்த் அண்ட் லவ் என்ற திரைப்படம் வந்திருந்த நேரம், ஃபெய்த் அண்ட் லவ் திரைப்படம் நினைவிருக்கிறதா தேவ்? அங்குதான் அப்படி செய்வேன். ஆலயத்தில் நின்று தீர்க்க தரிசனம் சொல்வேன். கர்த்தர் சொல்கிறதாவது தீர்க்க தரிசனம் பொழியும். தேவ அழைப்பு என் மீது இருந்தது. ஆனால் எனக்குள்ளே பல அசுத்த சுபாவம் இருந்தது. அது மற்றவர்களுக்கு நல்ல சாட்சியாக இருக்காது. புகை என்ற தீய பழக்கம் எனக்கு இருந்ததால் நான் காரில் சீட்டில் படுத்துக் கொள்வேன். கண்ணாடி சற்று இறக்கி விடுவேன். வெளியே இருந்து பார்ப்பவர்கள் கார் தீப்பற்றி எரிகிறது என்று நினைத்திருப்பார்கள், அல்லது வேறு என்ன நினைத்தார்களோ.
இதன் நிமித்தம் அதிகமாக குற்றப்படுத்தப்பட்டேன். நான் நினைத்தேன் இதை விட்டுவிட வேண்டும். இது எனது மனசாட்சியை உறுத்தியது. ஒன்றை நிறுத்துவதற்கு இது ஒரு நல்ல காரணம். மனசாட்சி உறுத்துகிறது. அதிகம் சாப்பிடுவது போன்றவற்றை விட புகைப்பது அதிக தவறானதல்ல. அதை குற்றப்படுத்த தேவையில்லை. ஆனால் அது உன்னை உறுத்தினால், தேவனும் அதை உணர்த்தினால் நிச்சயமாக உணர்த்துவார். அதை நிறுத்தி விடுவது மிகவும் நல்லது. ஆனால் தேவ அவர்கள் ஜெபித்தார்கள், பாரத்தை வைத்துடு. இதன் நிமித்தமாக நான் கோபம் அடைந்தேன். நான் மரிக்கும் அளவிற்கு. நான் ஒன்றை சொல்லுகின்றேன். யாராவது என்னிடம் ஜெபித்துக் கொள்ளும்படி வந்து இப்படி சொன்னால், சிகரெட் பிடிப்பதை என்னால் நிறுத்த முடியவில்லை. அந்த கஷ்டம் எனக்கு நன்கு புரியும். விசுவாசத்தோடு உங்களுக்காய் ஜெபிக்கப் போகிறேன். நான் சொல்வது புரிகிறதா? தேவனால் நம்மை விடுவிக்க முடியும் என்பதை நாம் அறிவோம். ஆனாலும் சில கஷ்டங்களை அவர் நமக்கு அனுமதிப்பார். ஆண்டவரே, சிங்காசனத்தை விட்டு நீர் இறங்கவும் தேவையில்லை. நான் இருக்கும் திசை நோக்கி பாரும். உமக்கொன்றும் அது கடினமானது இல்லையே. நமக்கு ஒன்றுமே புரியாது. ஐயோ, ஒன்றும் புரியவில்லையே. தேவன் உன் எதிர்காலத்திற்கு என்ன வைத்திருக்கிறார் என்பதை அறியாய். நல்லதை போல தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தேவன் என்ன செய்ய போகிறார் என்பதன் முழு படமும் பிறகு தெரிய வரும். சரிதானே? இதை கடந்து செல்வதற்கு நாம் மிகவும் கஷ்டப்படுகிறோம். இதோ பற்பசையும் பிடித்துக் கொள்ளுங்கள். அனைத்தையும் நாம் கொண்டு வந்துள்ளோம். நன்றி சகோதரரே. நீங்கள் பலவிதமான சோதனையில் அகப்படும் போது சந்தோஷமாய் எண்ணுங்கள். உங்களது விசுவாசத்தின் பரீட்சையானது பொறுமையை உண்டாக்கும் என அறியுங்கள். நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பரிபூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் பொறுமையானது உங்கள் வாழ்க்கையில் பூரண கிரியைகளை அதிகமாய் செய்ய கடவது. யாக்கோபு 1:12. சோதனைகளை பொறுமையாக சகித்துக் கொள்கிற மனுஷன் பாக்கியவான். சோதனைகளை எதிர்த்து நின்று சோதனையில் விழாதிருக்கிறவன். நான் ஏற்கனவே சொன்னதை நினையுங்கள். நீங்கள் இங்கு வராதிருந்தால் உங்களுக்காகவே இதை மறுபடியும் சொல்கிறேன். விசுவாசத்தை பரிசோதிக்கவே தேவன் சோதிக்கிறார். நாம் பாவம் செய்யவே சாத்தான் சோதிக்கிறான். பாவம் செய்ய தேவன் சோதிப்பதில்லை. வேதம் சொல்கிறது. இன்னும் ஒரு நிமிடத்தில் நாம் பார்க்க போகிறோம். சோதிக்கப்படும் போது நமக்குள்ளே ஏதோ இருப்பதனால் சோதனையை நாம் உணர்கிறோம். வங்கியை கொள்ளையடிக்க சோதிக்கப்படவில்லை. இதிலிருந்து ஒன்று வெளியே வரும். பேங்கை கொள்ளையடிக்க சோதிக்கப்படவில்லை. சாத்தான் தூண்டக்கூடிய ஒன்றுமே என்னிடத்தில் இல்லை. நான் ஒரு வங்கியை கொள்ளையடிப்பதற்காக சாத்தான் என்னை தூண்டி சோதிக்கவே முடியாது.
ஆனால் வேறு எந்த சோதனையை எப்போது தூண்டிவிடலாம் என்பதை அவன் அறிந்திருக்கின்றான். நான் இது போன்ற சோதனைக்கு உட்படும் காலங்களில் நாம் பரவசம் அடைந்து அதை பொறுமையாய் சகித்துக் கொள்ள வேண்டியதற்கு காரணம் என்னவென்றால், நம் பலவீனங்களை தெரிந்து கொள்வதற்கு அது நமக்கு தேவ தயவாய் இருந்து உதவி செய்கின்றது. நாம் கெட்டவர்கள் என்று நினைக்க வைப்பதால் அதை நாம் பார்க்க மாட்டோம். அது நம்மை குற்றப்படுத்தும்படி அல்ல, விடுவிக்கவே அனுமதிக்கின்றார். சோதனையை பொறுமையாக சகித்துக் கொள்கிற மனுஷன் பாக்கியவான். சோதனையை மேற்கொண்டு அவன் அந்த சோதனையில் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணிய ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வான். சோதிக்கப்படுகிற எவனும் தான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவரையும் சோதிக்கிறவரும் அல்ல. ஆனால் அவனவன் தன் தன் சுய இச்சையினால் வஞ்சிக்கப்பட்டு இழுக்கப்பட்டு சிக்குண்டு மதி மயங்கி சோதிக்கப்படுகிறான். ஹல்லேலூயா. நாம் சோதிக்கப்படும் போது நாம் சொல்வோம், நன்றி தேவா, என்னில் என்ன இருக்கிறது என்பதை இது வெளிப்படுத்தப் போகிறது. சோதனை தீயதை மட்டும் வெளிப்படுத்துவதில்லை, அது வெளிப்படுத்துவது நமது வளர்ச்சியையும் நம் மாற்றத்தையும் நம் முன்னேற்றத்தையும் முன்பு போல நாம் நடந்து கொள்ளாததையும். முற்றிலும் இல்லை என்றாலும் எவ்வளவு மாறி இருக்கிறோமோ அந்த மாற்றத்தை அது காண்பிக்கும். பிறகு நாம் கடந்து வந்த பாதைகளை நினைத்து களி கூறுவோம். போக வேண்டிய தூரம் உண்டு, ஆனால் வெகு தூரம் கடந்து வந்துள்ளோம். உங்களுக்கு இந்த செய்தி பிரயோஜனமாக இருக்கிறதா? சமீபத்தில் எந்தவித சோதனை அனுபவித்தீர்கள்? சுமார் கடந்த 7 நாட்களில் பார்த்தால் நான் அவைகளையெல்லாம் எண்ணி வைப்பது கிடையாது. வெண்ணையும் ரொட்டியும் கேட்டேன். வெண்ணெய் இல்லாமல் ரொட்டியை கொடுத்தார்கள். அந்த வெண்ணெயை கொண்டு வருவதற்குள் ரொட்டி ஆறிவிட்டது. இது பெரிய விஷயம் இல்லைதான், ஆனால் நான் எரிச்சல் அடைந்தேன். நாம் எரிச்சல் அடையும் போது நாம் கேட்டதை கொடுக்காதவர்களை திட்டி மதி ஈனர்களாக உணர வைக்க சோதிக்கப்படுவோம். எப்படி நீ வெண்ணையை மறக்கலாம்? இப்ப ரொட்டி ஆறிடுச்சில்ல, இப்படியா நிதானமாக கொண்டு வருவது? மந்தமான குமாஸ்தா கிடைப்பார் என்றால் வேலைக்கு புதிது, தான் என்ன செய்கிறோம் என்பதை அறிய மாட்டாள். ஏற்கனவே பயந்து நடுங்கியிருக்கிறாள். தேவனைப் போல நடவோம். ஆவியின் கனியை கொடுப்பதில்லை. மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பொருட்படுத்தவே மாட்டோம். உண்மைதான், ரொட்டியை கொண்டு வரும்போதே வெண்ணையும் கொண்டு வந்திருக்க வேண்டும். இட்லியோடு சட்னி கொடுக்க வேண்டும், கூடவே தண்ணீரையும் கொடுக்க வேண்டும். எனக்கு பிடிக்காதது உணவு விடுதியில் சென்று தோசை வேண்டும் என்று கேட்டால் முதலாவது தோசையை மட்டும் கொண்டு வந்து வைத்துவிட்டு பிறகு 20 நிமிடம் கழித்து சட்னி சாம்பார் கொண்டு வந்து வைப்பதை. எதை பற்றி பேசுகிறேன் புரிகிறதா? சிறிய சோதனை உண்டு, பெரிய சோதனையும் உண்டு. ஆனால் அவைகள் தன் வேலையை செய்கிறதா இல்லையா என்பதுதான் முக்கியம். எங்கள் பையில் தண்ணீர் பாட்டிலில் ஓட்டை விழுந்து பொருட்கள் எல்லாம் நனைந்து விட்டன. குறித்த நேரத்திற்கு 30 நிமிடம் தாமதமாக ஒருவர் வந்தார். அதே நாளில் எனக்கு கொடுத்த நேரத்தை மாற்றி 1 மணி நேரம் முன்பதாகவே வர சொல்லிவிட்டார்கள். அதற்காக அவசரமாக ஓட வேண்டும். ஒழுக்கம் குறைந்தவர்களின் பிரச்சனை, தவறான வழியில் சென்று வழி தெரியாமல் சுற்றி சுற்றி அலைந்தோம். எனக்கு இது பிரச்சனையே இல்லை, ஆனால் தேவிற்கு கோபம் வரும். இது போன்ற காரியத்தை எல்லாம் தேவ் சகித்துக் கொள்ள மாட்டார். முதலாவது, வழி சொல்வதிலே தேவ் மிகவும் தேர்ந்தவர். அனைத்து விளக்கங்களையும் மிக தெளிவாக துல்லியமாக சொல்வார். நாம் கை தேர்ந்த காரியத்தில் மற்றவர்கள் மந்தமாக இருந்தால் நம்மால் அதை சகித்துக் கொள்ள முடியாது. அவங்க என்கிட்ட சொல்லவே இல்லையே. அவர் இப்படி சொன்னார். வேடிக்கையாக இருந்தது. இது என்னை எரிச்சல் ஊட்டியது. ஐயோ, எரிச்சல் அடைகின்றேன். நானும் அங்கு பக்தியாக உட்கார்ந்து கொண்டிருந்தேன். உண்மைதான். ஒன்று நம்மை பொருட்படுத்தாத போது நாம் ஆவிக்குரியவர்களைப் போல இருப்போம். அவ்வளவு எரிச்சல் தேவையில்லையே நான் நினைச்சேன். தேவ் என்னை அது பாதிக்கவில்லை என்பதால். ஏன் ஒரு இடத்திற்கு கொண்டு செல்வது என்னுடைய வேலை அல்ல, அது அவரது பொறுப்பாகும். காரில் உட்கார்ந்து ஊரை சுற்றி பார்த்து கொண்டு வருவேன் நாள் முழுவதும் கூட. அதே சமயம் அது நம்மை பாதிக்கும் போது சீறுகிறோம். அது பிறரை பாதிக்கும் போது ஆவிக்குரியவர்களாய் நடப்போம். அப்படியே என்னது, அனைவரும் ஒழுங்கற்றவர்கள். ஒன்றை சொல்கிறேன், நாம் போக வேண்டிய தூரம் உண்டு. நமக்கு நாமே கை தட்டிக் கொள்வோமா? மரித்த பின்பு உங்கள் நித்திய வாழ்வை எங்கு செலவிடப் போகிறீர்கள் என்பதை பற்றி பேச விரும்புகிறேன். நீங்கள் கிறிஸ்தவரா? தேவாலயம் செல்வதனால் நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிவிட முடியாது. அநேகருக்கு மதம் தெரியும், ஆனால் அவர்களுக்கு கிறிஸ்துவை தெரியாது. ஒரு சிலர் நற்கிரியை செய்கின்றார்கள், ஆனால் தீய நோக்கத்தோடு அதை செய்கிறவர்கள் ஏராளம். நான் ஒன்றை கேட்கிறேன், பாவத்தில் இருந்து மனம் திரும்பினாயா? இயேசுவுக்கு உன் வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறாயா? வேதம் சொல்கிறதை நீ நம்புகிறாயா? இயேசு மட்டுமே பரத்திற்கு வழி. பிதாவாகிய தேவனோடு தனிப்பட்ட தொடர்பு கொள்வதற்கு ஒரே வழி. அவரால் மட்டுமே நம் பாவங்கள் மன்னிக்கப்படும்.
நான் கெட்டவன் அல்ல என்று நீங்கள் சொல்லலாம். ஒன்று தெரியுமா? நம் சுயநீதி அழுக்கான கந்தை போன்றது. நாம் எத்தனை தான் நன்மை செய்தாலும் அது போதுமானதாய் நிச்சயம் இருக்காது. தேவன் பரிசுத்தர், பரிபூரணர். நாம் பரிபூரணர் அல்ல. தவறு செய்யாமலும் பரிபூரணராயும் யாராலும் ஒருபோதும் இருக்க முடியாது. எனவே இயேசு நமக்காக மரித்தார். அவர் தாமே சிலுவையில் தாம் அறையப்படும்படி விட்டுக் கொடுத்து நமக்கு பரிகாரமாக மாறினார். நம் பாவங்களை தம்மீது சுமந்தார். அவர் நிமித்தம் நாம் நல்வாழ்வு அடைய முடியும். நித்திய நித்தியமாக தேவனோடு வாழலாம். நீங்கள் இன்று கிறிஸ்தவர்களாக விரும்பினால், கிறிஸ்துவுக்குள் உங்கள் வாழ்வை அர்ப்பணிக்க விரும்பினால், என்னோடு சேர்ந்து இந்த ஜெபம் செய்யுங்கள். உண்மையாக இப்படி ஜெபித்தால் உங்கள் இருதயத்தில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. சொல்லுங்கள், பிதாவே, உம்மை நேசிக்கிறேன். இயேசுவே, உம்மை நம்புகிறேன். எனக்காக மரித்தீர் என்று நம்புகிறேன். இயேசுவே, என் பாவத்திற்கு நீர் பரிகாரமானீர். நான் பாவி என்பதை ஒத்துக்கொள்கிறேன். என்னால் என்னை மீட்டுக்கொள்ள முடியாது. என்னை நீர் மன்னியும். என்னை முற்றிலும் சுத்தமாக்கி புது இருதயம் தாரும். உம்மை ஏற்றுக்கொள்கிறேன் இயேசுவே. என் தெய்வமாக, இரட்சகராக இருக்கிற விதமாக என்னை ஏற்றுக்கொண்டு உமது விருப்பம் போல் என்னை மாற்றியருளும். ரட்சிக்கப்பட்டேன் என்று நம்புகிறேன். மரித்தால் பரலோகம் போவேன் என்று நம்புகிறேன். பூமியில் நான் எப்படி வாழ வேண்டுமோ அப்படி என்னால் இயன்ற மட்டும் வாழ்வேன். ஆமென். ஒரு நற்செய்தி, கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ நீங்களாக முயல தேவையில்லை. பரிசுத்த ஆவியினால் தேவன் உங்களுக்குள் வாசம் செய்ய வந்திருக்கிறார். அவர் உங்கள் இருதயத்தோடு இடைபட துவங்குவார். எது சரி என்பதை காண்பிப்பார், தவறானதையும் காண்பிப்பார். சரியானவற்றை தேர்ந்தெடுக்க அவர் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். இது தொடர்கிரியை, ஒரே இரவில் நடந்து விடாது. எனவே தேவையானதை கற்றுக்கொள்வோம். திரையில் காணும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு புத்தகம் அனுப்புவோம். உங்கள் கேள்விகளுக்கு நாங்கள் பதில் அளிப்போம். கிறிஸ்துவோடு வாழத் துவங்க உதவியும் செய்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.